நாமெல்லாம் அப்படி அண்ணன் தம்பியா உட்காந்துருக்கோம்ல, என்னடா தாடி வச்சிருக்கான், இங்க என்னடா தாடி வச்சிருக்கான், குல்லா போட்டிருக்கான், இவன் மத்தியில ஒருத்தன் காவி வேஷ்டி கட்டிட்டு நிக்கிறான்டா, இது எப்படிடா? அதான்டா தமிழ்நாடு, அதான்டா எங்க சமூகம், அதான்டா எங்க தமிழ்நாடு. அப்ப இது போல நாம அனைவரும் ஒற்றுமையா இருக்கணும். ஒரு ஏரியாவுல ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் அங்க உள்ள பெரியவங்க, அது வந்து இந்து சார்ந்தோ இல்ல வந்து இஸ்லாமிய சமூகம் சார்ந்த பிரச்சனைனா நாம பேசி தீர்த்துட்டோம்னா அந்த பிரச்சனை அன்னைக்கே முடிஞ்சு போச்சு. பேசாம விட்டுட்டோம் அயோத்தி மாதிரி மாத்திருவானுங்க, அயோத்தி மாதிரி மாத்திருவானுங்க. நான் சங்கியா இருக்கும் பொழுது நான் பல இடத்துல சொல்லியிருக்கேன், அதாவது 10 பள்ளிவாசல்ல வந்து குண்டு வைக்கணுங்கிறத என் நோக்கமா வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்கேன். ஆனா இப்ப நான் இன்னொன்னு சொல்றேன், 10 கலவரத்தை உருவாக்கணும்னு நினைச்சிருக்கேன். எப்படி? அங்க உள்ள இஸ்லாமிய பசங்க ட்ரிகர் பண்ணி விடணும், தூண்டி விடணும், அவனை பேச வைக்கணும், அவனை வம்பிழுக்க வைக்கணும், அவனை திட்ட வைக்கணும். அதை காமிச்சு பாத்தியா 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 நம்ம பாகிஸ்தானா இந்தியாவான்னு பேசணும். அப்படி ஒட்டுமொத்த இந்து மக்களையும் இஸ்லாமிய சமூகத்துக்கு எதிராக நிறுத்தணும் அப்படின்னு நான் நினைச்சிருக்கேன். ஆனா நான் மாறினது ஒரு அம்மாவினுடைய, ஒரு இஸ்லாமிய தாயாரினுடைய அன்பு, ஒரு இஸ்லாமிய தாயாரினுடைய அன்பின் காரணமாக நான் மாறினேன். அப்ப அந்த அன்பை நீங்க ஆயுதமா இருக்கணும். உங்களை திட்டா கூட கட்டி பிடி, டேய் வாடா, நீ நான் மனுஷன்டா, தமிழன்டா, அண்ணன் தம்பிடா, வாடா சேர்ந்து சாப்பிடுவோம் அப்படின்னு உங்களுக்கு பவரான உங்களுக்கு, அதாவது உங்களுக்கு வந்து இந்த நபிகள் நாயகம் அவர்கள் என்னத்தை போதிச்சாரோ அந்த சமத்துவத்தையும் அந்த அன்பையும் ஆயுதமாக ஏந்தி நில்லுங்கள். சத்தியபிரபு போன்ற அம்மா, இது அம்மா, இது அம்மா சுந்தரவல்லி அவர்கள் போன்ற நாங்களாம் கூட நிற்போம். எங்களுக்கு முன்னாடி நீங்க நில்லுங்க, உங்களுக்கு முன்னாடி நாங்க நிக்கிறோம். இந்த எண்ணத்தை புடுங்குறானுங்க நம்ம பார்ப்போம். கடைசியா ஒண்ணே ஒண்ணு சொல்றேன், இந்த தாராபுரத்துல ஒட்டுமொத்த காவல்துறைக்கு சொல்றேன், நீங்க யாராவது இனி வரும் காலங்கள்ல பாஜக காரனா இந்து முன்னணி காரனா கூட்டம் போட்டால் நாம எதிர்த்து நிக்கணுங்க. அவன் கூட்டம் போடக்கூடாதுங்க. அன்னைக்கு நம்ம கேட்கணுங்க. ஏன்னா அது காவல்துறையா இல்ல காவித்துறையா இல்ல என்ன வெங்காயத்துறைன்னு தெரியல. பாஜக காரனுக்கு நாளைக்கு கூட்டம் நடத்த அனுமதி கொடுத்தா செத்தாலும் பரவாயில்ல, பாபாவின் மாணவர்களா நாம நிக்கணும். இந்த போராட்டம் தமிழ்நாடு முழுக்க வெடிக்கணும். இப்படியான ஒரு பாடத்தை காவல்துறைக்கு நாம தான் கத்துக் கொடுக்கணும். ஏன்னா அந்த துணிச்சலும் வீரியமும் சிந்தனையும் அறிவும் பாபாவை நேசிக்கிற, பாபாவை பின்பற்ற நம்ம கிட்ட மட்டும்தான் இருக்கு.
பார்த்திருப்பீங்க சமீபத்துல திரௌபதி 2ன்னு ஒரு படம், திரௌபதி 2ன்னு ஒரு படம். சங்கி ஒவ்வொரு விதமா வருவான், சங்கி ஒவ்வொரு விதமா அட்டாக் பண்ணுவான். இதெல்லாம் நீங்க வந்து சமூகத்துல எப்படி பேசணும், அதை எப்படி நீங்க எல்லாம் எதிர்கொள்ளணும்னு சொல்றேன். இந்த திரௌபதி 2 படத்துல இஸ்லாமிய மன்னர்கள்லாம் இங்க இருக்கக்கூடிய பூர்வீக மக்களை கத்தி முனையில மதமாற்றம் செஞ்சாங்க, முஸ்லீமா மாத்தினாங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். நீங்க என்ன சொல்லணும்னா, அப்படி சொல்லணும்னா, அப்படி இங்க வந்த ஒவ்வொரு இஸ்லாமிய மன்னனும் கத்தி முனையில மதமாற்றம் செஞ்சிருக்கானா, என் அண்ணன் என் தம்பி சத்திய பிரபு எப்படிடா இந்துவா இருந்திருப்பான் அப்படின்னு நீங்க கேட்கணும். எப்படிடா இந்துவா இருந்திருப்பான், எப்படி இருந்திருப்பான்? எவனாவது ரெண்டு பேர் செஞ்சிருப்பான் அந்த வேலையை, இல்லைன்னு சொல்லல. அதற்காக ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்தை சொல்வது தவறுன்னு சொல்ல வர. அதன் பிறகு இன்னொன்னு சொல்லுவோம், இங்க உள்ள கோவில் எல்லாம் இஸ்லாமிய மன்னர்கள் வந்து கொள்ளையடிச்சாங்கன்னு சொல்லுவோம். அதெல்லாம் இந்த படத்துல வச்சிருக்கான். நீங்க வந்து என்ன சொல்லணும்னா, கோவில் கொள்ளையடிச்சது இங்க வந்து 100 மன்னர்ல, அதாவது இங்க வந்து ஆண்ட 100 மன்னர்ல ரெண்டு பேர் செஞ்சிருப்பான். ஆனா இங்க வந்து கர்நாடகாவில் உள்ள கோவிலையும் அங்க உள்ள சிருங்கேரி மடத்தையும் கொள்ளையடிச்சது சத்ரபதி சிவாஜிடா, சங்கி பசங்களா. சத்ரபதி சிவாஜி அன்னைக்கு இந்த கோவிலையும் சிருங்கேரி மடத்தையும் கட்டி கொடுத்தது என் பாட்டன் திப்பு சுல்தான்டா அப்படின்னு சொல்லணும், சொல்லணும், சொல்லணும். ஏன்னா வரலாறு மறக்கடிக்கப்படுது. நிறைய கோவில்களை இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய மன்னர்கள் கட்டி கொடுத்தாங்க. நிறைய கோவில் சொத்துக்களை இங்க உள்ள இஸ்லாமிய மன்னர்கள் பாதுகாத்தாங்க. லாஸ்டா ஒண்ணே ஒண்ணு சொல்றேன், பின்னாடி ஒவ்வொரு விஷயம் சொல்றேன். இஸ்லாமிய மன்னர்களா இல்ல ஆங்கிலேய கிறிஸ்துவ மன்னர்களா? நம்ம நாட்டை யாருக்கு அதிகமா ஆண்டா?
ஆங்கிலேயர்.
அண்ணா, இல்ல, இஸ்லாமிய மன்னர்கள்.
ஆண்டது இஸ்லாமிய மன்னர்.
ரொம்ப நாள் நம்ம கலாச்சாரத்துல கை வைக்கல. அன்னைக்கு இருந்த இங்க இருக்கக்கூடிய மக்கள் வழிபாட்டுல கை வைக்கல. அவன் வழிபாடு அவனுக்கு.